யாரு இப்போ ரீசெண்டாக வந்து 12th exam complete பண்ணிருக்கீங்களோ, காலேஜ் சேர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிருப்பாங்க, காலேஜ் அப்ளிகேஷன் போட்டவங்க, இவங்க எல்லாமே இந்த விஷயத்தை கொஞ்சம் காலேஜ் வந்து கேளுங்க. நீங்க போடுற அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த டீடைல் யாரு பாஸ் பண்ணிருக்கீங்க டீடைல் வந்து உங்க பிளாக்கு கீழே வந்து நம்ம போலீஸ் வந்து எல்லாருமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மாணவர்களோட படிப்புக்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்யலாம்.
இதுல 12th pass பண்ண பசங்க, உங்க பிளாக்ல இருக்கக்கூடிய மற்ற பசங்க, கேட்டு தெரிஞ்ச பசங்க, கொடுத்த பசங்க எல்லாருமே நீங்க வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க.
மனித கடவுள்களாக மாறிய காவல்துறையினர்கள்.
அந்த டீடைல் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த காலேஜ்ல அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ அதை போலீஸ் சார்பில் வந்து உங்களுக்கு சீட் கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு போலீஸால ஏற்பட்ட உதவிகளை கண்டிப்பா வந்து பண்ணி உங்க சீட்டை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி நம்ம போலீஸ் ஆபீசர் தான் முடிவு பண்ணிருக்காங்க.
சென்னை பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கல்லூரி படிப்புக்கு உதவக்கூடிய வகையில தாம்பரம் மாநகர காவல்துறையினர் இதுவரைக்குமே கல்லூரிக்கு விண்ணப்பிக்காத மாணவர்களை வலியுறுத்தி வீடு வீடா போய் அவங்களோட தகவல்களை சேகரித்தும் விண்ணப்பித்த மாணவர்கள் எந்தெந்த கல்லூரியில சேர விரும்புறாங்களோ அந்த கல்லூரியில காவல்துறை சார்பிலேயே கண்டிப்பா ஒரு சீட்டு வாங்கி தருவதாகவும் உறுதியளித்திருக்காங்க. மாணவர்களோட வருங்காலத்துக்காக இப்படி ஒரு செயல் அப்படின்னு காவல்துறையினர்கள் செஞ்சிருக்கிற இந்த ஒரு செயல் இப்போ அனைவரையுமே நெகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்குது.
யாரு இப்ப ரீசெண்டா வந்து 12th exam complete பண்ணிருக்கீங்களோ, ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு, ரிசல்ட் வந்து காலேஜ் சேர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிருப்பாங்க, காலேஜ் அப்ளிகேஷன் போட்டவங்க, இவங்க எல்லாமே இந்த விஷயத்தை கொஞ்சம் காலேஜ் வந்து கேளுங்க. நீங்க போடுற அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த டீடைல் யாரு பாஸ் பண்ணிருக்கீங்க டீடைல் வந்து உங்க பிளாக்கு கீழே வந்து நம்ம போலீஸ் வந்து எல்லாருமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீடைல் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த காலேஜ்ல அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ அதை போலீஸ் சார்பில் வந்து உங்களுக்கு சீட்டு கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு போலீஸால ஏற்பட்ட உதவிகளை கண்டிப்பா வந்து பண்ணி உங்க சீட்டை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி நம்ம போலீஸ் ஆபீசர் தான் முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து நாளைக்கு ஒரு கேம்பெயின் நடக்குது. நாளைக்கு 4 o'clock நடக்குது. நீங்க உங்க டீடைல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஃபர்தரா 4 மணிக்கு வந்து அந்த கேம்ப்ல அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த சீட்டை வந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட்ல சொல்லி சீட்டை கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு காவல்துறை சார்பில் ஏற்ற முடிவு எடுக்கலாம்னு வந்து எல்லாமே யோசிச்சு.